அனைவருக்கும் வணக்கம். நான் Thamizharasi Balamurugan. இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறது நாளைய தினம் இருபத்தி மூன்று நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு செவ்வாய்க்கிழமையோடு வரக்கூடிய பௌர்ணமி திதி. தமிழ் வருடத்தில் முதல் மாதமான சித்திரை மாதம். இந்த வருடம் குரோதி வருடம் சித்திரை மாதத்தில் வரக்கூடிய முதல் பௌர்ணமி திதி சித்ரா பௌர்ணமி. இந்த சித்ரா பௌர்ணமியில நம்ம வழிபடக்கூடிய மூன்று முக்கிய கடவுள் யாரு அப்படின்னு கேட்டிங்கன்னா, சிவபெருமான அவசியம் நாளைக்கு வழிபடணும். அதுக்கப்புறம் வந்து முருகரை வழிபடணும், விஷ்ணு பெருமாளை வழிபடணும், அதுக்கப்புறம் அம்பாளை வழிபடணும். பொதுவாகவே சாதாரண செவ்வாய்க்கிழமையிலேயே நம்ம வெற்றிலை தீபம் ஏற்றி முருக கடவுளை வழிபடுவோம். நிறைய அற்புதங்களை நிறைய பேர் வாழ்க்கையில இந்த வெற்றிலை தீபம் மூலமாக முருகர் வந்து நிகழ்த்தி காட்டியிருக்கிறார். அதை நான் திரும்ப திரும்ப சொல்லணுங்கிற அவசியம் கிடையாது. அவ்வளவு நன்மைகள் பல பேர் வாழ்க்கையில நடந்திருக்கு. இன்னும் சில பேர் நான் ஏற்றிக்கிட்டு தாங்க வரேன், எனக்கு எதுவுமே நடக்கலை அப்படிங்கிறதுக்காக தயவு செஞ்சு இந்த தீபத்தை ஏற்றுவதை நீங்க ஒரு நாளும் நிறுத்திடாதீங்க. தொடர்ந்து நம்பிக்கையுடன் ஏற்றிக்கிட்டே வாங்க. சில பேருக்கு மூன்று மாதங்கள்ல பலன் கிடைக்கும், சில பேருக்கு ஒரு வருஷத்துக்கு அப்புறம்தான் பலன் கிடைக்கும். அதிலும் நாளைய தினம் நீங்க மறக்காம என்ன வேலையாக இருந்தாலும் நாளைக்கு காலையில நீங்க பிரம்ம முகூர்த்தத்துல கூட ஏத்தலாம், அல்லது காலை ஆறுல இருந்து ஏழு செவ்வாய் ஹோரையில நீங்க ஏத்தலாம், மதியம் ஒண்ணுல இருந்து ரெண்டு அந்த செவ்வாய் ஹோரை நேரத்துல ஏத்தலாம், அல்லது மாலை நேரத்துல நீங்க ஏத்தலாம், அல்லது இரவு வரக்கூடிய செவ்வாய் ஹோரை எட்டு டு ஒன்பது அந்த நேரத்துல நீங்க தாராளமாக ஏத்தலாம். இது வந்து நாளைய தினம் நீங்க இந்த வெற்றிலை தீபம் ஏற்றும் போது நீங்க மறக்காம இந்த தீபத்தோட வைக்க வேண்டிய ஒரு முக்கியமான பொருள் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா சுக்கு. இதை வந்து தயவு செஞ்சு இன்னைக்கே நீங்க வாங்கிடுங்க. ஏன்னா நிறைய பேர் சுக்கு இல்லை சுக்கு இல்லை அப்படின்றாங்க. ஒரு பொருள் இல்லைன்னா அதை நீங்க வாங்கி தான் அதை செய்யணும். ஏன்னா இதுக்கு பதில் வேற ஒரு பொருள் சொல்லுங்க அப்படின்னு நிறைய பேர் கமெண்ட் செக்ஷன்ல கேட்குறீங்க. இந்த பொருளுக்கு நிகரான பொருள் இந்த பொருள் மட்டும்தான். இதற்குரிய குணங்கள் மற்ற பொருளுக்கு வராது. அதிலும் இன்னும் நிறைய பேர் இஞ்சியை வச்சு நான் ஏத்தலாமான்னு கேட்குறீங்க. அதெல்லாம் ரொம்ப தவறுங்க. நீங்க வந்து சுக்கை மட்டும்தான் வச்சு ஏத்தணும். இந்த சுக்கு ஒரே ஒரு துண்டை நீங்க பக்கத்துல வைங்க. நாளைக்கு நீங்க எந்த நேரத்துல ஏத்தனாலும் சரி, இந்த ஒரு பொருளை வெற்றிலை தீபம் ஏற்றும் போது இதை மட்டும் நீங்க வச்சு முருக கடவுள்கிட்ட உங்களுக்கு என்ன வேண்டுமோ, ஏன்னா முருகர் கடவுள்கிட்ட நம்ம என்ன வேண்டிக்கிட்டாலும் நிச்சயமாக கைமேல் பலன் இருக்கும். அதனால நம்ம சேனலை நீங்க எடுத்து செக் பண்ணி பார்த்தீங்கன்னா, இந்த செவ்வாய்க்கிழமை முருகருக்காக வேண்டிக்கிட்டு இப்படி செய்யுங்க, இந்த வழிபாடு செய்யுங்க, இந்த வழிபாடு செய்யுங்கன்னு நான் நிறைய கொடுத்துருக்குறேன். இப்போ வந்து ஆறு ஒரு ரூபாய் நாணயங்களை வச்சு ஆறு வாரம் ஒரு வழிபாடு செய்யுங்கன்னு சொல்லியிருக்கிறேன். அதை நீங்க செய்யறதுனாலும் நீங்க அதை செய்யலாம். இன்னும் சொந்த வீடு வேணும்னா ஒரு குறிப்பிட்ட எண்களை எழுதி அதை செய்யுங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறேன். நிறைய வழிபாடுகள் நம்ம சேனல்ல இருக்குது. இது வந்து அனைத்திலும் விட மிக சக்தியான ஒரு வழிபாடு, ரொம்ப அற்புதமான வழிபாடு. அதனாலதான் நாளைக்கு நீங்க இதை தவறாம செய்யுங்க அப்படின்னு நான் சொல்றேன்.
சுப்பனுக்கு மிஞ்சிய கடவுளும் இல்லை, சுக்குக்கு மிஞ்சிய மருந்தும் இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த சுக்கு எப்படி நம்மளுடைய உடம்பை உடம்பில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை சரி செய்கிறதோ அதே மாதிரியே இதை நம்ம வழிபாடு செய்யும் போது நம்ம வாழ்க்கையில இருக்கக்கூடிய பிரச்சனைகளை சரி செய்யக்கூடிய சக்தி இதற்கு இருக்குது. இந்த சுக்கு பத்தியும் நிறைய பதிவுகள் நான் ஏற்கனவே போட்டிருக்கிறேன். இதை வந்து நாளைக்கு நீங்க வழிபாடு செஞ்சுட்டு ஏதாவது ஒரு குறிப்பிட்ட பிரச்சனையை நீங்க எடுத்துக்கோங்க. அதை எடுத்துக்கிட்டு அந்த பிரச்சனையை எனக்கு சரி பண்ணி கொடு முருகா அப்படிங்கிறத நீங்க முருகனை நூறு சதவிகிதம் இல்லை இருநூறு சதவிகிதம் அவரோட காலடியில சரணாகதி அடைஞ்சு அவருடைய காலடிகளை பாதங்களை கெட்டிமா பிடிச்சுக்கோங்க. உன்னை தவிர எனக்கு வேற யாருமே இல்லை, அடுத்த மூன்று மாதங்களில் என்னுடைய பிரச்சனைக்கு நீ தான் ஒரு நல்ல தீர்வு சொல்லணும் அப்படிங்கிறத நீங்க வேண்டிக்கோங்க. இந்த சுக்க நாளைக்கு நீங்க வழிபாடு பண்ணிட்டு உங்களுடைய வலது கையில கொஞ்ச நேரம் வச்சிருங்க. உங்களுடைய பிரச்சனை தீர்ந்த மாதிரி நீங்க காட்சிப்படுத்தி பாருங்க. இந்த சுக்க ஒரு ஜஸ்ட் ஒரு பேப்பர்ல மடிச்சு உங்க பூஜை அறையில வச்சிடுங்க. அடுத்த மூன்று மாதங்களுக்கு, அதாவது தொண்ணூறு நாட்கள் நீங்க எப்ப வந்து வெற்றிலை தீபம் ஏற்றினாலும் அந்த பேப்பர்ல இருக்கக்கூடிய சுக்கையும் பக்கத்துல வச்சு ஏத்துங்க. அதாவது உண்மையாலுமே சொல்றேன், அவ்வளவு நல்ல பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும். இதை நான் ஏற்கனவே செஞ்சிருக்கிறேன். செஞ்சு எனக்கு மகத்தான பலன்கள் கிடைச்சதால தான் இதை நான் உங்ககிட்ட சொல்றேன், நம்பி நான் உங்ககிட்ட சொல்றேன். அதனால நீங்க செய்யலாம். ஒவ்வொரு தடையும் நீங்க வெற்றிலை தீபம் எப்ப ஏத்தனாலும் சரி, கிருத்திகையோ சஷ்டியோ செவ்வாய்க்கிழமையோ இந்த சுக்க அந்த வெற்றிலை மேல இதை நான் இப்ப வச்சிருக்கிற மாதிரியே வைங்க. வச்சுட்டு திரும்ப அந்த பேப்பர்ல மடிச்சு வச்சிடுங்க. தொண்ணூறு நாட்களில் உங்களுடைய பிரச்சனைக்கு நிச்சயமாக ஒரு முற்றுப்புள்ளி வரும். அது எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி. இப்ப வீட்டுல ஒரு நபர் தான் பண்ணணும்னு கிடையாது. நீங்க ரெண்டு பேர் பண்ணணும்னாலும் இன்னொரு துண்டு சுக்கை வந்து நீங்க இது கிட்ட வச்சுக்கலாம், எதுவும் தவறு கிடையாது. இன்னொரு துண்டையும் நீங்க இப்படி வச்சுட்டு வேண்டிக்கிட்டு அவங்கவுங்க பிரச்சனை என்னவோ அதை தீரணும் அப்படிங்கிறத நீங்க தாராளமா வேண்டிக்கோங்க. ஏன்னா இந்த சுக்கு அவ்வளவு ஒரு வாழ் ஒருத்தரோட வாழ்க்கையே தலைக்கீழாக மாற்றக்கூடிய சக்தி இந்த சுக்குக்கு இருக்குது. சுக்கு தாயத்து கழுத்துல கட்டுவது அல்லது கைகள்ல கட்டுவதை கூட நாளைக்கு நீங்க செய்யலாம். இதை மாதிரி வச்சுட்டு நான் வந்து இது ஊசியாலேயே உள்ளார கோர்த்து இருக்கிறேன். கோர்த்துட்டு இதை நம்ம கழுத்துல அடுத்த ஒரு நீங்க எவ்வளோ நாளுக்கு இதை கட்டியிருக்கிறீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ உங்களுக்கு நல்லதுங்க. பெண்கள் மாதவிடாய் காலத்துல இதை எடுத்துடலாம். கைகளில் வந்து தாயத்து மாதிரி கட்டிக்கலாம் அல்லது கழுத்துல தாயத்து மாதிரி கட்டிக்கலாம். இல்லை என்னால் இதெல்லாம் பண்ண முடியாதுன்னா நீங்க உங்க பேக்கெட்டு, உங்க ஷர்ட் பேக்கெட்ல, பேண்ட் பேக்கெட்ல இந்த மாதிரியான பொருட்களை வைக்கக்கூடாது. உங்களோடே இருக்கிற மாதிரியே இதை நீங்க பண்ணீங்கன்னா உங்களுக்கு ஒரு அசாத்திய தைரியம் வரும். வாழ்க்கையில நீலாம் வீணா போவ அப்படின்னு நம்மள யாரெல்லாம் மட்டம் தட்டினார்களோ அவர்களுக்கு முன்பு நம்ம வந்து அவ்வளவு அருமையான வாழ்க்கையை வாழ்ந்து காமிக்கலாம். நீ ஒரு உதவாக்கற, சில பேர்லாம் சொல்லுவாங்க, அவன்லாம் எங்கே உருப்பட போகிறான் அப்படின்ட்டு. அவங்களுக்கு இந்த சுக்கு வந்து ஒரு மாபெரும் மருந்தாக இருக்கும். அதனால் நீங்கள் இந்த வழிபாடு செய்யலாம், இந்த வழிபாடு செய்யலாம். நாளைக்கு தயவு செஞ்சு அந்த பொன்னான நாளை தவற விட்டுடாதீங்க. இந்த பதிவை பார்த்துட்டு உங்களுடைய நண்பர்கள் உறவினர்களுக்கு இதை ஷேர் பண்ணுங்க. நம்ம மற்றவங்களுக்கு பணம் கொடுத்து தான் உதவணும்னு கிடையாது. இதை மாதிரி நல்ல விஷயங்களை நாளைக்கு ஒரு நாள் இதை நீங்கள் செய்யுங்க அப்படின்ட்டு மற்றவங்களுக்கு அனுப்புங்க. இதை இந்த பதிவை பகிருங்க. ஏன்னா முடிஞ்சதுக்கப்புறம் நிறைய பேர் பார்த்துட்டு இதை நான் மிஸ் பண்ணிட்டேனே, நான் வந்து ரொம்ப எனக்கு இப்போ ரொம்ப ஃபீலிங்காக இருக்குது அப்படின்னு நிறைய பேர் சொல்கிறாங்க. ஸோ இதை தயவு செஞ்சு தவற விட்டுடாதீங்க. அதே மாதிரி ஒரு துண்டு சுக்கை எடுத்து நீங்கள் இது வரைக்கும் செய்யலைன்னா தோரம்பருப்பு டப்பாவில் ஒரு துண்டு சுக்கை வையுங்க. நாளைக்கு ரொம்ப நல்ல நாள். இந்த மாதிரி வெற்றிலை தீபத்துக்கிட்ட வேண்டிக்கிட்டு நீங்கள் வந்து இதை செய்யலாம். நாங்கள் வந்து இப்படியும் செய்யலாம், இந்த வழிபாடும் செய்யலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா தாராளமாக செய்யலாம். ஒரு சுக்கை நீங்கள் வந்து பேப்பரில் மடித்து வச்சுக்கலாம் அடுத்த தொண்ணூறு நாட்களுக்கு. இதை வந்து ஒரு தாயத்து கட்டினீங்கன்னா அதோட எஃபெக்ட் வந்து நாற்பத்தெட்டு நாட்களுக்கு மட்டும்தான் இருக்கும். அதை நீங்கள் கவனத்தில் வச்சுக்கோங்க. மாதவிடாய் காலத்தில் கழட்டி வச்சிடுங்க. அதை மாதிரி இரவு நேரங்களில் நீங்கள் வந்து இதை கழட்டி வச்சிடலாம். ஸோ இதை வந்து ரொம்ப அற்புதமான ஒரு வாய்ப்பு, உங்களுக்கு பொன்னான வாய்ப்பு கிடைச்சிருக்குது. தயவு செஞ்சு இதை யாருமே தவற விட்டுடாதீங்க. முருகப்பெருமானை வேண்டிக்கிட்டு நாளைக்கு இதை எல்லாருமே செய்யுங்க. ரொம்ப இப்போ இதை வந்து ஒரு பேப்பரில் வைக்கணும்னு சொல்லியிருக்கேன் இல்லையா, அந்த பேப்பரில் கூட நீங்கள் ஷட்கோண கோலம் ஒரு ஸ்டார் போட்டு நடுவில் ஓம் போட்டு சரவண பவன் போடுவோம் இல்லையா, அந்த அந்த கோலத்தை சிகப்பு நிற பேனாவால் ஸ்கெட்சால் வரைஞ்சி இதை வந்து அது உள்ளார வச்சு ஜஸ்ட்டு மடித்து வச்சிடுங்க. முருகர் படத்துக்கிட்டே வச்சிடுங்க. ரொம்ப வந்து சக்தி நிறைந்த ஒரு வழிபாடு இது. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். பிடிச்சிருந்ததுன்னா கட்டாயமாக லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you for வாட்சிங் this video. நன்றி.